மாநாடு நடைபெறும், சர்வ நிச்சயமா நடைபெறும். ஏன்னு சொல்லி சொன்னா தளபதி சொல்லிட்டார், சம்பவம் உறுதி, தரமான சம்பவம் மாநாட்டில் உண்டு. எழுபத்தி ஏழு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு இதெல்லாம் சட்ட சைஸ் இல்லை, திமுக அமைச்சருடைய வயசு. நிச்சயமாக தளபதி களத்தில் இறங்கி தெரு தெருவாக, வீடு வீடாக, மாவட்டந்தோறும் வீதி தோறும் வருவார்கள்.
பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பெரியாரோட பிறந்த நாள் கூட போய் மாலை அணிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து காமராஜரோட நினைவு நாள், இன்னைக்கு ஏன் போய் மாலை அணிவிக்கல?
திமுக காரன் கையில கிடைச்சுன்னா அது குரங்கு கையில கிடைச்ச பூமாலை. எவ்வளோ எத்தனை மொக்க அழகான பூமாலையை நீங்க கையில கொடுத்தாலும் அதை பிச்சு நாசமாக்கிடுவாங்க. சாக்கடை சமூக நீதி. சிட்டி பாபு அவங்க இவங்களுக்கு தியாகியா தெரியல, சாத்தூர் பாலகிருஷ்ணன் உங்களுக்கு தியாகியா தெரியல, மொழிப்போர் தியாகி தெரியல, செந்தில் பாலாஜி தியாகியா இருக்காரு.
நிகழ்காலத்தில் இருக்கிற அரசியல வந்து விஜய் அவர்கள் ஈடுபடுவாரா? டெய்லி பிரஸ் மீட் கொடுப்பாரா? மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுப்பாரா? களத்துக்கு போவாரா? அப்படிங்கிற கேள்வி வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வந்து உங்க மேல இருக்குது.
<laughs>
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தவெகவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு அட்வொகேட் சாகுல் ஹமீது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜேந்திரன், வணக்கம் விக்ரம்.
சார், பல தடங்களுக்கு பின்பு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து முதல் மாநாடு தேதி குறிக்கப்பட்டு நடத்த போறீங்க. முதல் மாநாடு திட்டமிட்டபடி நடக்குமா?
எடுத்த உடனே அபசகுணமா ஆரம்பிக்கிறீங்க,
இல்ல அபசகுணமா இல்ல, திட்டமிட்டபடி நடக்குமா அப்படிங்கிறது.
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே பாருங்க, அதாவது தடங்கள் வேறு, தடைகள் வேறு. தடங்கள்ன்றது என்னன்னா நாமளா ஏற்படுத்திக்கிறது தடங்கள். தமிழ் எவ்வளோ பெரிய வாஸ்டான ஒரு விஷயம். தடை என்பது மற்றவர் ஏற்படுத்துவது. தடை இருந்ததா ஒரு பார்வை வெளியே எல்லாருமே உணர்ந்தாங்க. அது இப்போ கோரிக்கைகள் சொல்கிறதோ அல்லது இந்தந்த விஷயங்கள் நீங்கள் சரி பண்ணிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் இயற்கையில் நடக்கிறது. வழக்கறிஞராக எனக்கு தெரியும். சில நூதனமானது, நீங்கள் வாகனத்தை நிப்பாட்டினா அதில் தப்பு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, வாகனத்தினுடைய பாகத்தை திருடிட்டா என்ன பண்ணுறது, இப்படிலாம் அசிங்கமான அனாச்சாரம் இல்லாத ஒரு கேள்விகள்லாம் இருந்ததை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுதான் அது அது ஒரு விதமான நெருடல்கள். தடைகள்னு சொல்கிறத விட நெருடல்கள் கொஞ்சம் சிந்திக்க வச்சுருக்கோம். மாநாடு நடைபெறும், சர்வ நிச்சயமாக நடைபெறும். ஏன்னு சொல்லி சொன்னால் தளபதி சொல்லிட்டார். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி சொன்னால் சம்பவம் உறுதி, தரமான சம்பவம் மாநாட்டில் உண்டு.
எதனால சார் தள்ளி போனது? ஏன்னா செப்டம்பர் மாதம் போட வேண்டிய மாநாடு அக்டோபர் மாதம் தள்ளி போயிருக்கு. உங்களுக்கும் பின்னாடி மாநாடு அறிவிச்சார் திருமாவளவன், அவரோட மாநாடு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு மறுக்கப்பட்டது எதனால காரணம் சார்?
எங்களது முதல் அரசியல் மாநாடு. ரெண்டாவது உங்களுக்கு நல்லா தெரியும், இங்கே ஆளும் இப்போ ஒரு கட்சி நாங்கள் முதலமைச்சர்னா வழுக்கி பேசி ஒன்றும் இல்லை, ஆளும் அரசு அகற்றப்படணும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைல்ல. அப்போ உன்னைய தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வரும்போது ஒரு மாதிரியா இருக்குமா இல்லையா? வந்து உங்க முன்னாடி நின்று உன்னைய தூக்குறேன் அப்படின்றதான பிரச்சனை, உன்னை தூக்கிட்டு நான் வரேன் பாரு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன தளபதி முதலமைச்சர்னா என்ன? மடியில் வந்து உதயநிதி உட்காந்துக்குவாரா இல்லை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் உட்காந்துக்குவாரா? உங்கள் வேணாம், உங்களை புறக்கணிக்கிறாங்க மக்கள்.
திமுக வேண்டாங்கிறீங்க.
ஏ வேண்டாம். உள் உள்கிடையே என்ன பொருள் அவ மாற்றாப்ப உன்னை தூக்குறேன் நான் வர்றேன்னா உனக்கு உனக்கு எவ்வளோ வரும்?
இந்த அச்சத்தினால தான் அந்த மாநாடு தள்ளி போயிருக்குன்னு சொல்லலாமா திமுக?
நெருடல் இருந்திருக்கலாம், நெருடல் இருந்திருக்கலாம். இங்கே பாருங்க, டேட்டு பல டேட்டு, ஒரு டேட்டு ஒரு டேட்டு பல டேட் சொன்னாங்க. ஆனால் பொதுச் செயலாளர் என்ன சொன்னாங்க? நீங்கள் நல்லா பேட்டி பார்த்துருக்கணும். தேதியை எங்கள் தளபதி அறிவிப்பார்னு சொன்னார். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் இப்போ இந்தந்த தேதி என்றைக்குமே காவல்துறையில் ஒரு தேதி நிர்ணயமாக கொடுக்க மாட்டாங்க. அவங்கள கேட்பாங்க, இது இல்லைன்னா வேறு என்ன தேதியில் வச்சுக்கலாம். நிச்சயமாக அது எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக ரெண்டு மூணு தேதிகள் பரிசீலிக்கப்பட்டிருக்கும். ஒரு தேதி வெளியே வந்திருக்கும். தளபதி முடிவை அறிவிச்ச பிறகு தரமான சம்பவம் உறுதின்னு நாங்கள் நம்பினோம்.
இல்லை, அந்த ஒரு மாத கேப் எதுக்கு சார்? செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழுங்கிறது ஒரு ஒரு மாத டூரேஷன் இருக்கு. அந்த ஒரு மாத கேப் ஏன்
செப்டம்பர் இருபத்தி மூணு நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னு நாங்கள் எதாவது அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணோமா?
இல்லை? ஆனால் உங்க கட்சி சார்ந்த செய்தி தொடர்பாளர் சில பேர் வந்து பேசினாங்க, உங்க கட்சி ஆதரவாளர்கள் பேச ஆரம்பிச்சாங்க.
ஆதரவு செய்தி தொடர்பாளர்கள்
அவங்க அப்படின்னா அது அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்.
இதுவரைக்கும் கட்சியில் அதிகாரப்பூர்வமான பதவி என்பது இந்த எலெக்ஷன் கமிஷன் புரோட்டோக்காலுக்காக தளபதி, மரியாதைக்குரிய தாகிரா, மரியாதைக்குரிய வெங்கட்டு, மரியாதைக்குரிய அவங்க இது தலைமை நிலைய செயலாளர் ஒருத்தர், மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர், இது தாண்டி மரியாதைக்குரிய சகோதரி விஜயலட்சுமி அவர்களுடைய தலைமையில் ஒரு பெண் தலைமையில் மார்ச் எட்டில் உறுப்பினர் சேர்க்கை அணி, இதான் அஃபிஷியல். எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறது தான் எல்லாத்துக்கும். இங்கே எங்கள் எல்லாத்துக்கும் தலையானது பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாரு? எங்கள் தளபதி அறிவிப்பார், அதான் அஃபிஷியல்.
Okay sir.
அப்படிங்கும்போது தளபதி அறிவிச்சாங்க பாருங்க, அதான் அஃபிஷியல்.
சார், இப்போ கட்சியினுடைய முதல் மாநாடு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு தொகுதிக்கு எத்தனை பேர் நீங்க ஒரு குறிப்பிட்டிருக்கீங்க, எவ்வளவு பேர் வருவாங்க?
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே நீங்கள் தான் பொறுப்பெடுத்து. எப்படி பாருங்க, தமிழக காவல்துறை ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு மேலே பெரிய காவல்துறைன்றான். அவங்க பாருங்க அப்படியே கையை விரிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்டதுக்கு மேலே ரெஸ்பான்சிபிலிட்டி சட்டத்தின்படி எனக்கு இது சரியாக இருக்கிறதா தெரியலை. ஓ யார் இங்கே இங்கே இருக்கக்கூடிய குடிமக்கள் எந்த பிரச்சனைக்காக ஒரு பிரச்சனை போகின்ற பொழுது அதை காவல்துறை தான் அதை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாடும் கடமை இருக்கு. அப்படிப்பட்ட காவல்துறை கை விரிக்குது.
ஆனா அவங்க தானே உங்களுக்கான நிபந்தனைகள் கொடுத்தாங்க.
அதான் நிபந்தனைன்றது வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே வந்தால் வர வேணாம்னு சொல்ல, நீங்கள் தான் பொறுப்புனா என்ன அர்த்தம்?
மற்ற கட்சியை விட உங்களுக்கு வேற ஏதாச்சும் அழுத்தம் கொடுக்குறாங்களா ஆளும் கட்சிகள்?
அழுத்தம் வந்து நாங்கள் வந்து உணர்றோமோ இல்லையோ, பொதுவாக எல்லாரும் உணர்றாங்க, பொதுமக்களே உணர்றாங்க. ஏன் மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை ஒரு பக்கம் சொல்கிறாங்க, மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சொல்கிறாரு. அழுத்தத்தை நாங்கள் உணர்றோமோ இல்லையோ, அவங்கெல்லாம் பழுத்த அரசியல்வாதி. அவங்க சொல்லும்போது அழுத்தம் இருப்பதாக ஒரு தோற்றம் இருக்கிறதா தெரியுது.
ஆனா திமுக வந்து உங்களை வந்து சமூக வலைதளங்களில் திமுக சார்ந்தவர்கள் வந்து நிறைய விமர்சிக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து அழுத்தத்தை உணரலை, மற்ற கட்சிகள் தான் அழுத்தத்தை உணர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எப்படி இது எப்படி இருக்கு?
இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை நேரடியாக சொல்கிற வரைக்கும் நிச்சயமாக அப்படி சொல்லி பார்க்கட்டும். நான் சொல்கிறது புரியுதா?
ஹே ஹே அப்படின்னு நான் சுற்றி உங்களை சொன்னேன்னு வச்சுங்க, பின்னாடி நின்று ஹே ஹே அப்படின்ற பின்னாடி இருக்க பள்ளியை சொன்னேன்னு சொல்லிட்டு போவேன்.
ஆனா திமுக ஐடி இல்ல திமுக ஐடி விங்ல இருக்கிறவங்க தமிழக வெற்றி கழகத்தை நேரடியா தாக்குறாங்க.
தாக்கட்டும். பழுத்த மரம் தாங்க கல்லடி போடும், பட்டு போன அந்த கிழட்டு மரங்கள்லாம் கல்லடி போடும்.
அதுக்கு உங்களுக்கு பதில் என்ன?
எண்பத்தாறு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு, இதெல்லாம் சட்ட சைஸ் இல்லை, திமுக அமைச்சருடைய வயசு, அதெல்லாம அடிபடும்.
இல்ல, தொடர்ந்து உங்க மேல வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய வந்து உங்க மேல வந்து அடக்குமுறையும் கையாளுறாங்க. இது குறித்து உங்களோட தவெக தலைவர் விஜய் அவர்கள் எதுவுமே எதிர்த்து பேசவே மாட்டாரு, குரல் கொடுக்க மாட்டாரு.
பேசுவார்.
எப்ப சார் பேசுவார்?
இங்க பாருங்க, இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய கொள்கை தலைமைகள் என்ன, எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, அதை முழக்கங்களை அறிவித்த பிறகட்டு நிச்சயமாக தளபதி களத்தில் இறங்கி தெரு தெருவாக, வீடு வீடாக, மாவட்டந்தோறும் வீதி தோறும் வருவார்கள். இது நடக்கும்.
சார், தொடர்ந்து வந்து காந்தி அவர்களை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பெரியாரோட பிறந்த நாள் கூட போய் மாலை அணிவிச்சிருந்தாங்க.
கண்ணியமிகு காகிதம் கூட படிக்க சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து காமராஜரோட நினைவு நாள், இன்னைக்கு ஏன் போய் மாலை அணிவிக்கல?
நிச்சயமாக ஒரு நினைவு செய்தி வெளியிடுவாங்க. காலையில் வெளியிட்டிருப்பாங்க. நேற்று மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய உடல்நிலை குறித்து ஒரு செய்தி வெளியிட்டாங்க.
அதுக்கெல்லாம் போடுறவங்க இதுக்கு ஒரு மாலை அணிவிச்சிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமாக வெளியிடப்படும். ஏன்னா அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
இல்ல, மக்கள் என்ன எதிர்பார்க்கணும்னா பெரியார் அவர்களுக்கு நேரடியா போய் மாலை அணிவித்தாரு, இதை வந்து ஏன் வந்து காமராஜருக்கு பண்ணலன்னு சொல்லி மக்களோட எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
பெரியாருடைய இடத்துக்கு போனதுன்றது வந்து ஒரு செய்தி ஆக்கப்பட்டுருச்சு. இயற்கையிலே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இனம் தமிழ் தேசிய இனம் என்பது உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற ஒரு இனம். இது இங்கே மட்டும் பொதுவானதில்லை. இப்போ தமிழ் தேசியம்ன்றது ஒரு பரந்து விரிந்த எல்லையை கொண்டது. பெரியாரிசம் அப்படின்றது இப்போ ஒரு விஷயம், தமிழ் தேசியமாக இருந்தாலும் சரிங்க, பெரியாரிசமாக இருந்தாலும் சரிங்க, திமுக காரன் கையில் கிடைச்சுன்னா அது குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை. எவ்வளோ எத்தனை மொக்க அழகான பூமாலையை நீங்கள் கையில் கொடுத்தாலும் அதை பிச்சு நாசமாக்கிடுவாங்க. சாக்கடை சமூக நீதி ஒண்ணுமே இல்லை. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஆ ராசா பதில் சொல்றாரு. ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா, அன்புமணி ஐயா ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா துரைமுருகன் பதில் சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? சாதிய சமூக நீதி, சாக்கடை சமூக நீதி.
ஆனா இப்போ வரைக்கும் பெரியார் அவங்க தானே தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க திமுக.
ஏங்க, பெரியார மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் கூட குறைச்சு பேசலையே, குறைச்சு பேசலையே.
இல்ல, எங்கேயும் குறைச்சு பேசலாம்.
நீங்க அவருடைய காணொலி எல்லாத்தையும் பாருங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிறார் அண்ணன் சீமான். ஐயா பெரியாரும் பாடுபட்டார், ஆனா எங்க தாத்தா முப்பாட்ட ரெட்டமலை சீனிவாசனும் பாடுபட்டார், அயோத்திதாச பண்டிதரும் பாடுபட்டார், அவர்களையும் உயர்த்தி பிடிகள். இதுல இது ஒரு தர்மம் தானங்க, இது ஒரு தர்மமான பேச்சு தான். ஆனா பெரியார் எந்த இடத்துல கொஞ்சம் அப்படி அகட் எடுக்கிறாருன்னா, ஏன் பார்வையில் ஏன் பார்வையில் அதாவது அதை வந்து அரசியல் மயமாக்குவதற்கு அவருக்கு இங்கே அடுத்த தலை அவரை பிடிச்சிக்கிட்டு அரசியல் பண்றாங்க பாருங்க. ஒரு கூட்டம் உருவாகி விட்டது, புரியுதுங்களா? அவங்க ஒரு மேக மூட்டத்தை உருவாக்கி விட்டார்கள். அவர்கள் இதன் நோட்டத்தை இட்டு மக்களுக்கு மக்களுக்கு என்ன ஓட்டத்தை புரிந்து கொண்டு இவரை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு படத்தை ஓட்டுறாங்க. இவங்க பல படங்களை ஓட்டுவாங்க. இன்னைக்கு கூட ஒரு படம் ஓடப்போகுது, இந்த மது ஒழிப்பு மாநாடுன்ற படம். அது ஏற்கனவே ரீல் அந்து போச்சு. பல முன்னிடலாம் அந்த பி பெட்டியில் ரீல் எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, ரீல் அந்து போச்சுன்னா அன்னைக்கு ஷோ காலி ஆயிரும். இன்னைக்கு ஷோ காலியான ஷோ தான், ஆனால் நடக்கும்.
சரி, இப்ப பெரியாரை நீங்க கையில எடுக்கிறது திராவிட கட்சிகளை ஆதரிக்கிற மாதிரி அவங்களோட நிலைப்பாட்டில் நீங்க கொள்கை ரீதியா போயிருவீங்களோ அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுமா?
அண்ணன் சீமானும் தான் கையில் எடுக்கிறாரு. நே நீங்கள் நேற்று ஒரு திரைப்பட விழாவில் ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தைய அண்ணன் சீமான் பேசியிருக்காரு, பெரியாரை உயர்த்தி பிடித்தான் பேசியிருக்கிறாரு.
கொடி அறிவிச்சாச்சு, கொள்கைகள் சில விஷயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்க, முதல் மாநில மாநாடு வந்து போட போறீங்க. இதன் பின்பு வந்து நிகழ்காலத்தில் இருக்கிற அரசியலை வந்து விஜய் அவர்கள் ஈடுபடுவாரா? டெய்லி பிரஸ் மீட் கொடுப்பாரா? மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுப்பாரா? களத்துக்கு போவாரா? அப்படிங்கிற கேள்வி வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வந்து உங்க மேல இருக்குது.
உங்கள் கேள்வியே டாட் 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 டாட்லாம் வேணாம், கேள்வியே வேணாம். கட்டாய தளபதி செயல்பட. இங்கே பாருங்க, மிகப்பெரிய சினிமா ஆளுமையாக இருந்துட்டு இத்தனை ஆயிரம் கோடிகளை இழந்துட்டு, இத்தனை பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளை இழந்துட்டு இந்த இந்த அரசியலை இந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு துடிச்சிட்டு வரும் பொழுது அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் எப்படி சும்மா வீட்டில் போய் படுத்துக்குவாரா? திரைப்படத்துறைக்கு வரும்போது கூட அவரை வந்து நெளிஞ்சு போன அம்பாசடர் காருன்னு தான் சொன்னாங்க. அதே பார்வை தான் இப்போ வருது. அதனால் பார்வை மாறும், பார்வை மாறும், காலம் மாறும், சில பதில்கள் சொல்லும். இங்கே என்ன தெரியுமாங்க, புதுசாக ஏதாவது வந்தானா அவனை ஏதாவது சொல்லி குத்தி தூக்கி கீழே போட்டுறணும். ஏன் மரியாதைக்குரிய அண்ணன் அன்ற அண்ணன் சீமான் அவர்கள் அன்றாட பிரச்சனைகளை பேசுகிறாரு, அவரை எவ்வளவு இந்த சோசியல் மீடியாவில் திமுக காரர்கள் எவ்வளவு அவரை இது பண்ண பார்க்குறாங்க. மக்கள் பிரச்சனைக்கு தான் நிற்கிறாரு. அந்த அதை அந்த அந்த மக்கள் பிரச்சனைக்கு நிற்கிறத கூட அந்த விமர்சனங்கள் கூட தாங்கிக்க முடியாது இந்த அரசு. எப்படி வந்து இது ஒரு இந்த அரசு நீங்கள் இதுன்னு சொல்கிறீங்க?
சார், அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்டா அதெல்லாம் எதிர்கொள்வாரா விஜய்? தாக்கு பிடிப்பாரா அந்த அரசியல்?
<laughs> தளபதியை பொறுத்தவரை மிகுந்த கல்லஞ்சக்காரர் மட்டுமல்ல, மன உறுதியும் வல்லமையும் தொலைநோக்கு சிந்தனையும் திடமான முடிவுகளை எடுத்து சரியான வகையில் செயல்படக்கூடியவர். அவரை நல்லா அருகிலிருந்து பார்த்தவர்களுக்கு பழகியவர்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் உண்டுங்க. ஐயா மூப்பனார், நீங்கள் அவருடைய பேச்சு பெருசாக இருக்காது, அதிகமாக வாய் திறந்து பேசாத மரியாதைக்குரிய பி வி நரசிம்மராவ் அவர்கள் தான் நேரு குடும்பத்தை அல்லாத ஒரு பிரதம மந்திரி. மிகச்சிறப்பாக ஒரு ஆட்சி அதிகாரத்தை காங்கிரஸ் சிக்கல் மிகுந்த காலகட்டத்திலே அந்த காங்கிரஸ் ஆட்சியை தாங்கி பிடித்தவர். அந்த ஆட்சி எப்படி இருந்துச்செல்லாம் ரெண்டாவது, ஆனால் அந்த ஒரு இக்கட்டான சூழலை கடத்தி நடத்தி காட்டியவர். அது மாதிரி இங்கு பேச்சல்ல செயல், சக்கரையா பேசுறதல்ல செயல், அக்கறையா நடக்கிறதா செயல்.
சார், சினிமா துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆயிருக்காரு. அதன் பின்னாடி வந்த விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், சரத்குமார் அவர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமரல. அப்படி இருக்கும்போது இப்ப விஜய் அவர்கள் அதை நோக்கி போயிடுவாரா? இது பாசிபிளா சார்?
நல்ல கேள்விதான். விக்ரம்னால நீங்கள் கமல் கிமல் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்க, மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் இன்றைக்கு எல்லாராலும் போற்றப்படுறாங்க. அவங்கள்ட்ட எந்த குறையும் கிடையாது. ஆனால் அவங்க உச்ச நட்சத்திரமாக இல்லை. அவர்கள் வரும் இந்த அரசியல் இல்லை, அரசியலுக்கு வருகின்ற பொழுது ஒரு ஆறு ஆறு ஒரு ஸ்டார்ஸ் ஒரு ஆறு பேர் இருப்பாங்க நட்சத்திர பட்டியலில்.
இல்ல நடிக்கும் போதே
ரஜினி, கமல், அடுத்தபடியாக ஒரு ஒரு சில நேரங்களில் கேப்டன் அவர்கள் இருப்பார். அந்த இடத்த ஒரு சில நேரம் நடிகர் பிரபு பிடிப்பார், ஒரு சில நேரம் நடிகர் கார்த்திக் பிடிப்பார், ஒரு சில நேரம் வந்து ராஜ்கிரண் கூட பிடிப்பார், மோகன் பிடிப்பார், ராமராஜன் பிடிப்பார்.
மாறும்
இப்படி அது ஒரு மியூசிக் சேர் மாதிரி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. நடிகர் சுரேஷ்லாம் ஒருத்தர் இருந்தார், அவர் பயங்கர ஹிட்டு. ஏன்னா பூவே பூச்சூடவா இருந்து தொடர்ந்து ஒரு பல ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்தவர். இப்படி அந்த சுழற்சி சுழன்று கொண்டே இருந்தது. ஆனால் என்றைக்கு திரைத்துறை வாழ்க்கையை ஆரம்பித்தாரோ அந்த முதல் நிலையை தக்க வைத்தவர்கள் மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்திற்கு அடுத்தபடியாக மரியாதைக்குரிய எங்களுடைய தளபதி அவர்கள் தான். அப்ப அந்த உச்ச நட்சத்திரம் என்கின்ற அந்த திரைத்துறையில் மரியாதைக்குரிய புரட்சி தலைவருக்கு பிறகு மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் வர்றேனாங்க, உடல்நிலை கருதி வரல. ஆனா மரியாதைக்குரிய எங்கள் தளபதி வந்தாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திரன்றது விளையாட்டான காரியம்லாம் கிடையாது. இன்றைக்கு ஐம்பது வயதை நெருங்கக்கூடிய எங்கள் தளபதியை ரசிக்கக்கூடிய ஐந்து வயது பிள்ளைகள் கூட இருக்கிறாங்க. அப்ப அந்த ரசிப்புத்தன்மை அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அதை தாண்டி அவரை அவர் வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க, அவர் வீட்டில் ஒரு உறுப்பினராக பார்க்குறாங்க, அண்ணனா பார்க்குறாங்க, தம்பியா பார்க்குறாங்க, தோழராக பார்க்குறாங்க. இப்படி அவரை தளபதி, நான் தளபதி என்று சொல்லக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உச்ச நட்சத்திரம் அதுக்கு ஒரு தனி இது இருக்குல்ல.
இந்த உங்களுடைய மாநாட்டில் வந்து மற்ற கட்சி தலைவர்களுக்கு யாருக்கும் அழைப்பு இருக்குதா? விஜய் அவர்கள் மட்டும்தான் அந்த மாநாட்டில் பங்கு பெறுவார், மற்ற தலை ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் மாநாடு போட்ட போது சில தலைவர்கள் அழைத்தாரு, நடத்தினார். அந்த மாதிரி நீங்கள் யாரையும் நடத்த அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்னா, எங்கள் தளபதி எல்லா தலைவர்களை விட எங்களுக்கு எங்களுக்கு நூறு மடங்கு பெரும் தலைவர் அப்படின்றத நாங்கள் உணர்வோம். இன்னொன்று ஒரு விஷயம், இப்போ தளபதி வந்து இப்போ ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையின் அடிப்படையிலே ஒரு இயக்கத்தை கட்டமைத்து அந்த இயக்கத்தை சின்ன சின்னதாக அப்படியே சின்ன சின்ன செங்கலை அடுக்கி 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 அதை பெரிய கோட்டையாக உருவாக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான். அது வந்து ஒரு கொள்கை தோன்றலின் வாயிலாக ஒரு கொள்கை கூட்டத்தை உருவாக்கி வந்த ஒரு இயக்கம். இது ஒரு ரசிப்பு கூட்டத்தின் வாயிலாக ஒரு கொள்கையை நோக்கி, இனிமேதான் நாங்கள் ஒரு கொள்கையை நோக்கி பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தி பயணிக்கின்ற ஒரு கூட்டம். அப்போ ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ என்ன இவங்க என்னன்னா, யாரை ஃபர்ஸ்ட் இது பண்ணணும்? ஒருத்தர் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சு, ஒரு லட்ச ரூபாய் சம்பாரிச்சு, ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சு பத்தாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் செலவழிப்பது பெரியதல்ல.
ஆயிரம் ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் சம்பாதித்தவன் தளபதிக்காக பத்தையும் இருபதையும் அஞ்சையும் நூறையும் இருநூறையும் ஆயிரத்தையும் செலவிட்டு தன் ரத்தத்தை, வியர்வையை, அருவரு பொருளை தளபதிக்காக தன் உதிரத்தை சிந்தி பாடுபட்ட ரசிகர்களை கண்ணியப்படுத்தணும்ல. அந்த விழா என்பது எங்கள் ரசிகர்களுக்கான ஒரு கண்ணியமும் எங்கள் தளபதியை முன்னிலைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது தளபதி முடி
நட்பு சக்தியா யாரையாவது அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா
எங்களுக்கு தீமை அகல பாடுபடக்கூடிய எல்லாருமே நட்பு சக்தி தான். அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். நாம் பார்க்குறோம், தந்தை பெரியார் விஷயத்தில் கூட மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் ஒரு மெலிந்த அன்பை தளபதி மேல் காட்டியிருப்பார். எல்லா பேட்டிகள்லாம் அதை நம்ம வரவேற்கிறோம், தவறு சொல்ல முடியாதே. எங்கள் தளபதி எந்த இடத்துலையாவது வந்து அதுக்கு ஒரு எதிர்மறையான எங்கள் தளபதி ரசிகர்களோ யார் எதிர்மறை ஆற்றல் ஒருத்தர் அன்பு செலுத்தும் போது எப்படிங்க அவங்கள்ட்ட வம்பு செலுத்த முடியும்?
வருங்காலத்துல சீமான் அவரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இது அண்ணன் தம்பி பிரச்சனை. நமக்கு நமக்கு அங்கே இரு நம்ம அதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல நம்ம இல்லை. இல்லை, இங்கே ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. தன்னோட இருக்கவன் எங்கேயும் போயிடக்கூடாது, அதே நேரத்தில் தனக்கு எதிராக எவனும் கூட்டு சேர்ந்துடவும் கூடாது. சேர்றாங்களா சேர மாட்டாங்களா, நாளை யார் யாருடன் எப்போது எப்படியெல்லாம் என்பதற்கான விடை தளபதி சொல்லுவாங்க, பொதுச்செயலாளர் சொல்லுவாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படியே கிளப்பும் போது நல்லா புல்லரிச்சு போயிட்டேன். இப்படி ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய அளவில் எடுத்து போறாரே, இது எங்கேயோ போய் நிற்க போகுது என்று கணித்தவனில் நான் ஒருவன். ஆனால் அதை அப்படி இப்படி இந்த கூட்டத்தை கலைக்க நான் பட்ட பாடு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சு குனிய வச்சு என்ன பண்ணாங்கன்னே தெரியாது. இவங்க அப்படியே அவங்களுடைய அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கூட்டணி பிரிஞ்சிடக்கூடாது, அதே வேளையில் எவனும் நமக்கு எதிராக அணி சேர்ந்துடக்கூடாது.
திருமாவளவன் வந்து இவ்வளவு விமர்சிக்கிறீங்க, நீங்க இது பண்றீங்க, அவர் வந்து உங்களை நட்பு சக்தியா தானே கருதுறாரு.
கட்டாய நட்பு சக்தி தான். ஆனால் அண்ணன் திருமாவளவன் போன்ற, நான் அவரை கலைஞருக்கு இணையாக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் நான் நினைக்கிறேன். ஏன் இவங்கள்ட்ட போய் பிசு பிசுக்கணும்? எங்க துணை முதலமைச்சர் பதவின்னு கேட்டா நீங்க கேட்கிற முறை சரியில்லைன்னு சொல்றீங்களே, என்ன சமூக நீதி இது? என்ன வேண்டி சமூக நீதி இது? ஒரு ஒரு அப்ப நீங்க இதான் உங்க சமூக நீதியா? பக்கத்துல வந்து உட்கார்ற ஆ ராசாவை அப்படி தள்ளி விட்டுட்டு உங்க மகனை வந்து பட்டாபிஷேக மகனை கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வைக்கிறீங்க, இதான் உங்க சமூக நீதியா? என்ன சமூக நீதி நான் கேட்கிறேன்?
திருமாவளவன் வந்து நட்பு சக்தின்னு சொல்றீங்க. எத்தனை விஜய் வந்தாலும் திமுக ஒண்ணுமே பண்ண முடியாது, மதுவை மட்டும் திமுக ஒழிச்சிட்டான்னு சொல்லி அதே திருமாவளவன் பேசியிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க அரசியல்ல அது வேற வாயி இது நாரவாயின்ற மாதிரி அரசியலுக்கு மாத்திரம். அதான் நான் அதுதான் நான் உங்களுக்கு கிளியரா சொன்னேன். ஏய் எவனும் போயிடாதீங்க, எவனும் போயிடாதீங்க, டேய் எவனும் சேரவெல்லாம் பார்த்துக்கடா பார்த்துக்கடா டே. இந்த பிக் பாஸ் எல்லாம் போடுவாங்க. பிக் பாஸ் எல்லாம் ஏன்னா உன் ஆட்டத்தை நடத்துகிற இல்லையா, அடுத்த ஆட்டத்தை ஓடி போய் களைச்சி விட்றா அப்படின்ற மாதிரி வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ரொம்ப நாளைக்கு படம் ஓட இங்கே பாருங்க. இப்போ இப்போ கடைசியாக இவங்க எடுத்திருக்க படம் என்ன தெரியுமா? நம்ம படம் ஓட மாட்டேங்குது. பூரா ஊழல், லஞ்சம், லாவண்யம், கவர்ச்சி அரசியல், கமிஷனர். இங்கே ரெண்டே அரசியல் தாங்க. இது ரெண்டுக்குள்ளே தாங்க அடக்கம். ஒன்று கவர்ச்சி அரசியல், வாக்குக்கு பணம் அல்லது இலவசங்கள், இப்படி கவர்ச்சி அரசியல். அதை தர்றேன் இதை தர்றேன், தோடு மூக்கத்தி இப்படி அதை தரேன் இதை தரேன்னு சொல்கிற கவர்ச்சி அரசியல். இன்னொன்று கமிஷன் அரசியல். எதை எடுத்துக்கிட்டாலும் கமிஷன் அறுபது எழுபது பர்சன்ட் போட்டு தள்ளிட்டு தான் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டில் தான் இவங்க செய்யக்கூடிய இந்த ரெண்டு அரசியலை பண்ணிக்கிட்டு தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு அரசியல் எடுத்திருக்காங்க. என்ன அரசியல்னா அது, இங்கே மதவாத சக்திகள் கால் டே எத்தா மொக்க இது மதவாத சக்திகள் காலூனிடக்கூடாது. பின்னாடி நமக்கு பள்ளம் தோண்டி கழுத்தளவுல மூச்சடைச்சு இங்க ஜனநாயகமே செத்து போய் கிடக்குது. வேங்கவையில் மலம் கலந்த நீரை ரெண்டு வருஷமாயும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. இங்கே மது மரணங்கள் என்பது அன்றாட மரணங்கள். இப்ப நமக்கு ஒரே ஒரு கள்ளக்குறிச்சியும் இங்கே நடந்த சிறு சிறு சம்பவங்கள் தான் தெரியுமே ஒழிய தொடர் மரணங்கள் ஆஸ்பத்திரியில் எத்தனை பேர் அன்றாட சாகிறான்றது தெரியல. இப்படி தொடர்ந்து இங்கே அரசனுடைய அவலங்கள் அனைத்தையும் மறைக்கிறதுக்கு மதவாத சக்திகள் கால் நூறுவாய் மக்களை குழி தோண்டி கழுத்து வரைக்கும் மூச்சடைக்க வச்சுக்கிட்டு மதவாத சக்திகள் கால் ஊனிடுவான், மதவாத சக்திகள் கால் ஊனிடுவான்னா எங்க போய் கால் ஊனுவான்?
சார், இவங்க வந்து வாக்குக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. தவெக வந்து போட்டியிடும் போது மக்களுக்கு காசு கொடுக்காத உங்களை உறுதியாக சொல்ல முடியுமா?
கட்டாயம் அந்த தவறை செய்ய மாட்டாங்க. இவங்க காசு மட்டும் கொடுக்கல தம்பி. எலிக்கு தேங்காய் பத்தை வச்சு எலி உள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி தான் மக்கள் மாட்டிக்கிட்டு முழிக்க. தேங்காய் தோப்பை அடிச்சுட்டு போயிடுவேன், தேங்காய் பத்தையை எலிக்கு வச்ச மாதிரி நமக்கு மக்களுக்கு. இதை தாண்டி பல வேலைகளை ஆண்டாண்டா செய்கிறாங்க. என்ன தெரியுமா? வாரியம் எனும் வாரி சுருட்டும் இயம் இருக்கு. இதுல அரசியல் அரசியல் சார்ந்தவங்க, அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான். ஆளும் ஆண்ட கட்சிகள் தான் இந்த வாரியத்தில் உறுப்பினர்களாக போட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு மற்றும் டெண்டர்கள். அது மட்டும் அல்ல, இவர்களுக்கு கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட், கக்கூஸ் கான்ட்ராக்ட்லேருந்து கார்பரேஷன் கான்ட்ராக்ட் வேற. இதில் கொடுமை என்ன தெரியுமா? இவன் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து அரசாங்க கக்கூஸில் நாலு பேரை பண்ணி அனுப்பிச்சு அசிங்கம் பண்ணுறான். இந்த கக்கூஸ் கான்ட்ராக்ட்லேருந்து எல்லா இனத்தனமான வேலைகளையும் செய்வாங்க. கக்கூஸ் கான்ட்ராக்ட்லேருந்து கார்பரேஷன் கான்ட்ராக்ட் வரைக்கும் கட்சிக்காரனுக்கு, மாவட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் பணம், ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளுக்கும் பணம். இதை தாண்டி இவர்கள் டெண்டருக்கு பணம், இவர்கள் க அரசு வேலைகளில் அவர்களுக்கு முன்னுரிமை, அரசியல் க பதவிகளில் அவர்களுக்கு முன்னுரிமை, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் அரசியலே பணம், அதை தாண்டி இவர்களுக்கு அனைத்து விதமான கான்ட்ராக்டர்கள், இதை தாண்டி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு அரசுக்கு இவர்கள் கட்சி நடத்துவதற்கு பணம், கமிஷன் அரசியலுக்கு பணம், இப்படி பல்வேறு விஷயங்களை இவங்களுக்கு அரசு வழக்கறிஞர்கள், கட்சிக்காரங்களை என்னென்ன போடுறாங்க பாருங்க. அரசு வழக்கறிஞர்கள் இவ்வளோ சலுகை, இத்தனை பேருக்கு எத்தனை லட்சம் பேர் அதில் அடங்குறாங்க.
சார், நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் சார். இது Okay sir.
இதை எல்லாத்தையும் கூட்டி கழிச்சா கூட இவங்களுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரல. அதான் வெக்கம் கெட்ட நிலை.
சார், இவ்வளோ விமர்சனம் வந்து நீங்கள் திமுக வைக்கிங்க, எதிர்க்கிற தரப்பு மேலே இருக்கிற வைக்கிங்க. நேற்று வந்து உங்களுடைய பொதுச்செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசினது வந்து ஒரு சர்ச்சையாக இருக்குது. அதை வந்து ஊடகங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, செய்தித்தாள்கள் சில விஷயங்கள் வந்து இது பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அவர் ஒரு ஆர்வத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தொண்டர் சொன்னார், இந்த மாதிரி நான் வேலை போய் லீவு கேட்டேன், தரல, தராட்டி பரவாயில்ல, இந்த வேலையே வேணாம், என் தளபதி என்னை பார்த்துக்குவாருன்னு சொன்னார்.
வேலை வேணா போனஸ் வேணா வந்துருங்க
வந்துங்க அப்படின்றது வந்து ஆர்வ மிகுதியெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்றதை அவர் சொல்கிறாரே ஒழிய இப்படி செய்யுங்கன்னு வழி நடத்தலை. அதே மாதிரி ஒரு தஞ்சையில் ஒரு அம்மையார் வந்து எந்திரிச்சு கேட்குறாங்க. அது வந்து ஒன்றும் இல்லை, கட்சியில் பதவியே இன்னும் போடலை, உண்மை அதுதான், பதவியே இன்னும் போடலை. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை கேட்குறாங்க. அது அந்த அந்த சூழ்நிலை தெரியாமல் அவங்க ஆதங்கத்தில் பேசுகிறாங்க.
சரி, இப்ப இந்த மாநாடை மறைக்கக்கூடிய வகையில தான் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு வந்து கள்ளக்குறிச்சியில பக்கத்திலேயே விக்கிரவாண்டி பக்கத்திலேயே போட்டிருக்காரு சொல்லி விமர்சனம் எழுது. இந்த விமர்சனம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இந்த கார்ப்பரேட் அரசியலில் என்னென்னமோ அசிங்கங்கள்லாம் இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள எத்தனை அசிங்கங்கள் அரங்கேற போகிறது. ஏன்னு வச்சுங்களேன், இவங்க டவுசர் அவுந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இவங்க ட்ரௌசரை உதயநிதி துணை முதலமைச்சர் வந்து கட்ட முடியாது, மரியாதைக்குரிய செந்தில் தியாகி செந்தில் பாலாஜி வந்து அவுந்த ட்ரௌசருக்கு பட்டன் போட முடியாது, ஒன்றுமே நடக்காது. ஏங்க, ஒரு வழக்கறிஞராக ஒரு அரசு ஊழியர் வந்து ஒரு ஜாமீனில் ஏதோ ஒரு குற்றத்தில் போயிட்டு வர, எந்த குற்றமும் இருக்கட்டுங்க, ஜாமீனில் வெளியே வராருன்னா உடனே அவங்க கவர்மெண்ட் வேலையில் சேர்த்துக்குவீங்களா? தார்மீக அடிப்படையிலும் சரி கிடையாது, சட்டத்தின் அடிப்படையிலும் சரி கிடையாது. அதை ஒரு பிரதம மந்திரி சம்மதிக்கிறாரு, ஒரு கவர்னர் சந்திக்கிறாருன்னா என்ன சந்தி சிரிக்கலையா இதெல்லாம்? இவங்க இவங்க இதை சமாதானப்படுத்துறதுக்கு முருகன் மாநாடு ஆரம்பிச்சாங்க. அப்ப இருந்து ஆரம்பிச்சு இவருடைய தேநீர் விருந்தில் போய் கலந்துக்கிட்டு இவங்க சொன்ன அந்த ஆர்எஸ்எஸ்காரரை உயர்கல்வித்துறையில கொண்டு வந்து இப்படி அவங்களுக்கு சரிக்கட்டு வேலை நடந்துச்சு. அது உதயநிதியை துணை முதலமைச்சராக்குவதற்காகவும் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களை, இந்த தியாகி செந்தில் பாலாஜி இருக்கார் பாரு, அவரை தூத்துக்குடியிலே கேபிபி சாமின்னு ஒருத்தர் கட்சிக்காக இறந்து போனாரு, அவங்கெல்லாம் தியாகி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரை உயிரை காப்பதற்காக மிசாவிலே அவர் குறுக்கே போய் விழுந்து அடிபட்டு உள்காயமாகி மருத்துவமனையில் இறந்து போனார் சிட்டி பாபு அவங்க இவங்களுக்கு தியாகியா தெரில, சாத்தூர் பாலகிருஷ்ணன் இவங்களுக்கு தியாகியா தெரில, மிசா தியாகிகள் தெரில, மொழிப்போர் தியாகி தெரில, செந்தில் பாலாஜி தியாகியா இருக்காரு. அவர்கிட்ட வளைஞ்சு நெளிஞ்சு போய் வெக்கம் இல்லாம இந்த அமைச்சர்கள் நிற்கிறதுன்றது இவங்க உடம்புல நல்ல ரத்தம் ஓடுனா இவங்க உண்மையிலே இந்த சமூக நீதி, நாங்கள் பெரிய சுயமரியாதை, வெங்காயம் புடலங்காயெல்லாம் இவங்க பேசுறது கரெக்டுனா இவங்க இந்த வேலையை செய்வாங்களா? இவங்க இந்த அசிங்கத்தை செய்வாங்களா? இப்படிப்பட்ட அசிங்கங்களின் ஒட்டுமொத்த குவியலை சரி கட்டுவதற்காக இந்த மாநாடு அது இது இதெல்லாம் கிளப்பி, இது மாதிரி பல கிளப்பிங் வரும். இது வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
இப்ப ஈழ விடுதலைக்காக திலீபன் அவர்கள் போராடி உயிர் நீந்தாங்க. அவங்களோட பதாகைகள்லாம் கட்சி நிர்வாகிகள் உங்க கட்சி நிர்வாகிகள் வந்து வச்சது நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் தலைமையை சொல்லி தான் இவங்க செஞ்சாங்களா இல்ல தனிப்பட்ட ரீதியா செஞ்சாங்களா சார்?
இது எல்லாத்துக்கும் விடை தளபதி வந்து மாநாட்டில் சொல்லுவாங்க, எங்கள் தளபதி ஈழத்தமிழருக்கு ஆதரவானவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கையில படுகொலை செய்யப்படுகின்ற மீனவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கக்கூடிய நிலையில தான் எங்க தளபதி இருக்காரு. அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்திய மீனவர்களாகிய இலங்கையில தமிழ் மீனவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்கல்ல, அல்லது அவர்களுடைய படகுகள் பிடுங்கப்படுது, கோடிக்கணக்கில் அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுது, அசிங்கமா பேசப்படுறான், வலைகள் கிழிக்கப்படுது, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுல. என்னங்க இந்த அரசுகள்?
ஒரு விஷயத்துக்கு எதுக்காவது ஒன்று தீர்த்திருக்காங்களா? எதுக்காவது ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. இப்போ இவங்க எல்லாமே இவங்க வந்து கொள்கை கூட்டணி இல்லை, கொள்ளை கூட்டணி. இந்த கொள்ளை கூட்டம் அணி சேர்க்கைக்கு இருக்கக்கூடியவங்களையும் கரப்ட் பண்ணி இங்கே பாருங்க, சீட் அதாவது ஓட்டுக்கு மட்டும் பணம் அல்ல, நாம பார்வைக்கு தெரியுது ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு மட்டும் பணம் அல்ல, தேர்தல் சீட்டுக்கும் பணம். கூட்டணி போனா பணம், அது யாராக இருந்தாலும் சரி.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்? எப்படி அணுகு? ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு ஓட்டு கேட்பீங்களா? தலைவர் அவர்கள் செல்வாங்களா? தவெக தலைவர் அவர்கள் எப்படி அணுகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்?
எங்கள் தளபதியுடைய முகமே எங்களுக்கு முகவரியை பெற்றுத்தரும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
உச்ச நட்சத்திரமா இருந்தா சிஎம் ஆயிர முடியுமா?
அதல்ல, ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து தங்கை அனிதா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஈழத்தமிழர் விடுதலையாக இருந்தாலும் சரி, மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மத்திய அரசினுடைய சிஏஏ போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்படி தொடர்ந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனை, எல் தமிழருடைய ஜல்லிக்கட்டு பாரம்பரிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பேசியிருக்கிறார். முந்தானத்து வந்த உதயநிதி, இவர் உச்ச நட்சத்திரம், முந்தானத்துக்கு வந்த உதயநிதியில் ஏதாவது ஒன்றை பேசியிருக்கிறாரா அவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி? திடீர்
ஆனா துணை முதல்வராக இருக்காங்களா சார்? துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்காங்க.
அதுதான் திமுகவுடைய வினை முதல்வர். அவர் வினையை தானே விதைத்துக் கொள்கிறார்கள். இந்த பட்டாபிஷேகம் என்பது மக்கள் பாலாபிஷேகம் செய்ய மாட்டார்கள், மக்கள் எஜமானர்கள். பாருங்க, நிச்சயமா இதுக்கு ஒரு மிகப்பெரிய அடி தேர்தல் மக்கள் காட்டுவார்கள். மாற்றத்திற்கான பயணம் இது, மாற்றம் உறுதி, இதில் மறந்து விடாதீர்கள்.
பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.